எண்ணாகமம் 14:9-10 நாம் வாசிக்கிறோம், கர்த்தருக்கு விரோதமாக மாத்திரம் கலகம் பண்ணாதிருங்கள், அந்த தேசத்தின் ஜனங்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை, அவர்கள் நமக்கு இரையாவார்கள், அவர்களை காத்த நிழல் அவர்களை விட்டு விலகி போயிற்று, கர்த்தர் நம்மோடே இருக்கிறார், அவர்களுக்கு பயப்பட வேண்டியதில்லை என்றார்கள். அப்பொழுது அவர்கள் மேல் கல்லெறிய வேண்டும் என்று சபையார் எல்லாரும் சொன்னார்கள். உடனே கர்த்தருடைய மகிமை ஆசரிப்பு கூடாரத்தில் இஸ்ரவேல் புத்திரர் எல்லாருக்கும் முன்பாக காணப்பட்டது. அப்ப இந்த காலேபும் யோசுவாவும் சொல்றாங்க, எல்லாத்தையும் அமர்த்தி கொஞ்சம் பொறுமையா இருங்க, ராமுழுசா அழுது புலம்பி நாங்க திரும்ப போறோம்லாம் ட்ரை பண்ணாதீங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நாங்க சொல்றதை கேளுங்க, இந்த தேசத்தின் ஜனங்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை, அவர்கள் நமக்கு இரையாவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. அவர்களை காத்த நிழல் அவர்களை விட்டு விலகி போயிற்று. அப்ப காலேப் ஏன் அப்படி சொன்னாரு? அவங்கள நம்ம ஈஸியா ஜெயிக்கலாம், அதை உடனே பிடித்து கொள்ளலாம் எப்படி சொல்ல முடிந்தது? இந்த கானானுக்குள்ள நுழைந்தோடனே காலேபுடைய கண்கள் திறக்கப்பட்டது. அவர் பார்க்கிறாரு, அவங்கள அது வரைக்கும் ஆளுகை செய்து கொண்டிருந்த அந்த அந்தகாரங்கள் அவங்கள விட்டு விலக ஆரம்பிச்சிருச்சு. ஏன்? வாக்குத்தத்தத்தின் பிள்ளைங்க காலை வச்சுட்டான் உள்ள. அவன் வந்து சண்டை போட்டு ஜெயிக்கிறதுக்காக வரல, வேவு பார்க்க தான் வந்திருக்கிறான். ஆனால் அவன் கால் வச்சோடனே அந்த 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 கானானை ஆளுகை செய்து கொண்டிருந்த அந்த வானமண்டலத்தின் பொல்லாத சேனை என்ன ஆயிடுச்சு? விலகிருச்சு. இந்த 11 பேரால் அதை பார்க்க முடியல. ஆனால் அவன் ஒருவன் பார்க்கிறான். அதனால தான் அவன் தைரியமாக சொல்கிறான், அதெல்லாம் போயிடுச்சு. இவன்லாம் இந்த கானானியர்லாம் எதை வச்சு ஆடிக்கிட்டு இருக்கிறான்? அவனை ஒன்று ஆளுகை செய்து கொண்டிருக்கிறது, அந்த பலத்துல தான் அவன் என்ன செய்துக்கிட்டு இருக்கிறான்? ஆடிக்கொண்டிருக்கிறான். நாங்கள் உள்ளே போனோடனே அதெல்லாம் விலகி ஓடிடுச்சு. இப்போ என்னால் இது ஈஸியாக பிடிச்சு கொள்ள முடியும். அதற்கு பிரியமானவர்களே, இன்னைக்கு உங்களுக்கும் எனக்கும் அப்படிப்பட்ட ஆவிக்குரிய கண்கள், ஆவிக்குரிய பார்வை தேவை. நீங்கள் கர்த்தருடைய பிள்ளைகள், நீங்கள் கர்த்தருடைய ரத்தத்தினாலே கழுவப்பட்டவங்க. நீங்கள் ஒரு எல்லைக்கு போகிறீங்க, ஒரு இடத்துக்கு போகிறீங்க அப்படின்னா அந்த இடத்துல இருளால் கிரியை செய்யவே முடியாது. சில நேரத்தில் வேலையிலையோ வேலை ஸ்தலத்துலையோ இல்லை வேலைக்கு போகிற இடத்துலையோ ஒரு இடத்துலையோ நீங்கள் போனீங்க அப்படின்னா சம்மந்தமே இல்லாமல் யாராவது வந்து நம்மக்கிட்ட பிரச்சனை பண்ணுவாங்க. நிறைய இருக்கும், அதெல்லாம் பார்த்துருப்பீங்க. சம்மந்தமே இல்லாமல் நம்ம என்னமே பண்ணியிருக்க மாட்டோம். ஆனால் நம்மளை வெறுப்பாகவே பார்ப்பான், நம்மளை வந்து என்ன சொல்லுவோம், எதிரி மாதிரியே நினைப்பான். அவனுக்கு நமக்கு ஒன்றுமே இருந்திருக்காது. ஏன் தெரியுமா? அது என்னைக்காச்சும் யோசிச்சிருக்கோமா? நமக்கே குழப்பமாக இருக்கும். இதுதான் அவங்களுக்குள்ள கிரியை செய்து கொண்டிருக்கிற காரியம். உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த வெளிச்சத்தை பார்க்கும்போது அது டிஸ்டர்ப் ஆகும். அந்த ஸ்பிரிட் என்ன செய்யும்? அவங்கள டிஸ்டர்ப் பண்ணும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு உங்கள் மேலே என்ன வரும்? எரிச்சல் வரும், வெறுப்பு வரும்.
சண்டை போடுவாங்க, இல்லை உங்களை ஏதாச்சும் இதாக பேசுவான், சபிப்பான், உங்களை வந்து மட்டப்படுத்திக்கிட்டே இருப்பான். வேதம் தெளிவாக சொல்லுது, இருளுக்கும் ஒளிக்கும் சம்பந்தமே இல்லை. நாம் நினச்சிக்கிட்டு இருப்போம், என்னடா நம்ம என்ன பண்ணோம், ஏன் நமக்கு இவ்வளோ பிரச்சனை, ஆண்டவர் ஏன் இவ்வளோ பிரச்சனை? சீக்ரெட் இதுதான். ஏன்னா அங்கே என்ன ஆளுகை செய்துக்கிட்டு இருக்குது? இருள் ஆளுகை செய்துக்கிட்டு இருக்கு. நீ அங்கே போகும்போது உனக்குள்ளே இருக்கிற வெளிச்சம் அது என்ன செய்யும்? அதை அட்டாக் பண்ணி துரத்தும். அப்போ இவ்வளோ நாள் நம்ம இருந்தோம், இப்போ நம்மளை வந்து இவன் துரத்துறானே, இவன் வந்தால் நம்மளால் இருக்க முடியலையே, இவன் பேசுனா நம்மளால் செயல்பட முடியலையே, நமக்கு என்னமோ பண்ணுதே. பிரியமானவர்களே, காலேப் யோசுவாவும் தெளிவாக சொல்கிறாங்க, அவர்களை காத்த நிழல் அவங்கள விட்டு விலகி போயிருச்சு, கர்த்தர் நம்மோடு இருக்கிறாரு. இந்த 25 லட்சம் ஜனங்கள் தங்களுடைய விசுவாசத்தை இழந்துட்டாங்க. கர்த்தர் நம்மோடு இல்லை, அவர் நம்மளை சாகடிக்க தான் கொண்டு வந்திருக்கிறாரு. நான் எகிப்துக்கே போறேன், எனக்கு ஒரு தலைவனை நான் ஏற்படுத்திக்கிறேன், எனக்கு என் வாழ்க்கைக்கான வழியை நான் உண்டு பண்ணிக்கிறேன். இவ்வளோ நாள் நான் எல்லாம் நினைச்சேன், ஒன்றுமே நடக்கல, தோல்வி ஆயிடுச்சு, நான் இன்னும் ஸ்டில் இழந்துக்கிட்டே இருக்கிறேன். இனி எனக்கு ஆண்டவரோடு நடக்கிற அந்த வாழ்க்கை வேணாம், நான் திரும்ப என் பழைய வாழ்க்கைக்கே போயிறேன், என் வாழ்க்கையை நானே பார்த்துக்கிறேன், நானே டிசைட் பண்ணிக்கிறேன், நானே திட்டம் பண்றேன். ஜாக்கிரதையா இருங்க. ஆவிக்குரிய யுத்தம், ஆவிக்குரிய யுத்தம். அவங்க என்ன செய்யறாங்க, இப்படி பேசின உடனே அப்படியா அப்படின்னு சொல்லி அவங்களால கேட்க முடியல. இவங்க எந்த அளவுக்கு மூர்க்கமா போயிட்டாங்க, இந்த ரெண்டு பேர் மேல கல் எறிகிற அளவுக்கு போயிட்டாங்க. இவன் என்ன செஞ்சிடணும், கொன்று போட்டுறணும், அழிச்சு போட்டுறணும். உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையில கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட காரியங்கள் இருக்குதா இல்லையா? ஒரு மனுஷனுடைய வார்த்தை, யாரோ சின்ன வயசுல சொன்ன வார்த்தை, அது உங்களுடைய பேரண்டா இருக்கலாம், நீங்க படிச்ச இடத்துல இருக்கலாம், உங்களுடைய உறவுகளா இருக்கலாம், இல்லை இப்போ நீங்க வேலை செய்யற ஸ்தலத்துல இருக்கலாம். யாரோ ஒருவர் சொன்ன காரியம் என்னை பல வருஷமா கட்டி வச்சிருக்குது. அதை நம்ப வச்சு அதுக்குள்ளே என்னை உட்கார வச்சிருச்சு. ஆமா என்னால் முடியாது, ஆமா எனக்கு நடக்காது, ஆமா எனக்கு கிடைக்காது, ஆமா என் வாழ்க்கை இப்படிதான், இப்படி நம்மளை நம்ப வச்சு அதுக்குள்ளேயே உள்ள உட்கார வச்சிருக்குது. ஆனால் காலேபும் யோசுவாவும் அதற்கு எதிர்த்து நின்னாங்க. கடைசியில் கர்த்தர் இறங்குறார், அந்த ஜனத்தோடு பேசுறார். நீ 40 நாள் போயிட்டு வந்த, இந்த 40 நாளை 40 வருஷமா மாற்றுவேன், நீ சொன்னது போலவே இந்த வனாந்திரத்துல நீ சாவ. ஆனா உன் பிள்ளைங்க என்ன செய்வாங்க, அதை சுதந்திரிப்பாங்க, நீ சுதந்திரிக்க மாட்ட. பிரத்யட்சமா தேவன் பேசுறாரு. காலேபும் யோசுவாவையும் தவிர ஒருவனும் என்ன செய்யறது, உள்ள பிரவேசிக்கிறது இல்லை. காலேபை குறித்து வேதம் சொல்கிறது, அவன் விசேஷித்த ஆவி உடையவனா இருந்தான்.
டிஃப்ரெண்ட் ஸ்பிரிட் உங்களுக்குள்ள எனக்குள்ள அப்படிப்பட்ட பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறாரு. நாம் அவரை செயல்பட விடுகிறதே இல்லை. நம்முடைய கண்கள் அதை பார்க்கறதே இல்லை. ஐயோ இவ்வளோ போராட்டம், ஐயோ இவ்வளோ பிரச்சனை, சரி வேணாம் விட்டுருவோம், விலகிடுவோம். இல்லை, ஆவிக்குரிய கண்களை திறந்து பார். அந்த காத்து கொண்டிருந்த நிழல் அகலுகிறது. உன்னை பிடிக்கணும்னு நினைத்து கொண்டிருந்த காரியங்கள், உனக்கு இது கிடைச்சிடக்கூடாதுன்று அதை பிடிச்சு வச்சிருக்கிறவங்க போராடிக்கிட்டு இருந்தால அதெல்லாம் விலகிருச்சு. இன்னும் யுத்தம் செய்யலைங்க. உங்க உள்ளே போயிட்டு வந்தோடனே அந்த நிழலால் இருக்க முடியல. அதான் வாக்கு தத்தத்தின் சந்ததியினுடைய வல்லமை. அதே வல்லமை தான் உங்களுக்குள்ள இருக்குது. நீங்கள் ஒரு காரியத்தை எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்கள் மேலே இருக்கிற பரலோக வல்லமை அதை ஜெயமாக முடிய பண்ணும், அதை வெற்றியாக முடிய பண்ணும். மனுஷனுடைய வார்த்தையை நம்பிடாதீங்க, சூழ்நிலைகளை நம்பிடாதீங்க. அங்கே என்ன வேணாலும் இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம், என்ன மாதிரி காரியங்கள் வேணாலும் இருக்கலாம். நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், மனுஷனுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்காதீங்க. கர்த்தர் என் கூட இருக்கிறாரு, கர்த்தர் என் கூட இருக்கிறாரு, என்னால் ஜெயிக்க முடியும். கர்த்தருடைய நாமத்தினால என்ன செய்வேன்? ஜெயம் எடுப்பேன். அப்போ இன்னைக்கு ஒரு தீர்மானம் பண்ணு. இது வரைக்கும் எது முடியாதுன்னு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தீங்களோ, ஆண்டவர் இல்லை ஆண்டவரே என்னால் அதை செய்ய முடியும், இது எனக்கு விரோதமான ஒரு ஆவிக்குரிய யுத்தம், இன்னைக்கு இந்த யுத்தத்தில் நான் காலேபை போல செயல்படுறேன், என் கண்ணை திறந்து விடுங்க, அந்த இருள் அந்த நிழல் விலகுனதை என் வாழ்க்கையில நான் பார்க்கணும் ஆண்டவரே, நான் எழும்பி சுதந்திரிக்கணும் ஆண்டவரே, நான் எழும்பி சுதந்திரிக்கணும். யோசுவாவிடத்துல போய் காலேப் கேட்கிறார், மோசே என்னை அனுப்பிச்சப்ப எனக்கு என்ன பலன் இருந்துச்சோ அதே பலன் இப்போ எனக்கு இருக்குது. எனக்கு 84 வயதாயிருச்சு, இப்போ அதே பலத்தோடு நான் இருக்கிறேன். எனக்கு மலை நாட்டை கொடு, நான் மலை நாட்டை எடுத்துக்கிறேன். அந்த 40 வருஷம் அனுபவத்தில் அவருடைய விசுவாசம் மாறவில்லை, இன்னும் பலப்பட்டு பலப்பட்டு தான் இருக்குது. அப்போ இன்னைக்கு நீங்களும் நானும் விசுவாசத்தில் பலப்பட வேண்டும். அப்போ இன்னைக்கு உங்களுடைய இருதயத்தை, உங்களுடைய நம்பிக்கையை குலைத்த காரியங்கள் என்ன, அதை உடைச்சு போடுங்க. அதற்கு விரோதமாக நீங்கள் எழும்புங்க. கர்த்தர் என் கூட இருக்கிறார், நான் ஜெயிப்பேன். கர்த்தர் என் கூட இருக்கிறார், நான் உயருவேன். கர்த்தர் என் கூட இருக்கிறார், இந்த கட்டிலிருந்து நான் வெளியே வருவேன். கர்த்தர் என் கூட இருக்கிறார், இந்த தோல்வியிலிருந்து நான் ஜெயம் எடுப்பேன், நான் வெற்றி பெறுவேன். என்னுடைய எல்லைகள் பெரிதாகும், நான் ஆசீர்வதிக்கப்படுவேன். கர்த்தர் என் கூட இருப்பார், தீங்கு என்னை துக்கப்படுத்தாது, அதை நான் மிதித்து போடுவேன். சேலஞ்ச் எடுங்க, சேலஞ்ச் பண்ணுங்க. கர்த்தர் என் கூட இருக்கிறதுனால நான் ஜெயிப்பேன், என்னால் வெற்றி பெற முடியும். அந்த இருள் என்னை விட்டு விலகினதை நான் பார்க்கணும், என் கண் பார்க்கணும். கர்த்தர் என் கூட இருக்கிறாரு. அந்த உலகத்தின் இருள், அந்த உலகத்தின் நிழல் என் வாழ்க்கையை ஆளுகை செய்யறது இல்லை, என் மேல இருக்கிற தேவ திட்டத்தை அது ஆளுகை செய்யறது இல்லை அப்படிங்கிற விசுவாசத்தோடு நான் எழும்பணும்.
என் அழைப்பின் மேல் அது ஆளுகை செய்கிறது இல்லை, என் ஆசீர்வாதத்தின் மேல் அது ஆளுகை செய்கிறது இல்லை, என்னுடைய எதிர்காலத்தின் மேல் அது ஆளுகை செய்கிறது இல்லை, என் பிள்ளைங்க மேல் அது ஆளுகை செய்கிறது இல்லை, என் பிள்ளைகளின் பிள்ளைகள் மேல் அது ஆளுகை செய்கிறது இல்லைன்னு சொல்லி நம்ம எழும்பும் பொழுது நம்ம வெற்றியை சுதந்திரித்துக் கொள்வோம், நம் கானானை சுதந்திரித்துக் கொள்வோம்.